அப்படி இருக்கு. மழை எப்படி அடிக்குதோ அந்த மாதிரி அடிக்குது ஆனந்த வெள்ளம். சத்தியமா இதை கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல, சத்தியம் பேசுறேன், இப்படி இருக்கும்னு நினைக்கல. அதாவது எப்படி துவங்கும் பொழுது ஒரு உணர்வு பூர்வமாகத்தான் ஒரு திருவாசகத்தை ஓத வேண்டும் அப்படின்னு சொன்னோமோ, அந்த மாதிரி இங்கிருந்து கேட்கிற அத்தனை ஐயா குரல்ல இருந்து அங்க கடைசியில கேட்கிற குரல் வரைக்கும் அந்த உணர்வு வந்து அப்படியே கொஞ்சமும் குறையில்லாம வர்றத ரொம்ப நூறு சதவீதம் உணர முடியுது. உண்மையிலே பெருமானுக்கும் மாணிக்கவாசக பெருமானுக்கும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நாயா வேலை செய்யறத விட வேற தொழில் இருக்கவே கூடாது. அப்படி ஒரு ஆனந்தம். இப்ப பேசும்போதெல்லாம் நான் கேட்பேன், எதிர்க்க இருந்து கேட்கறவங்க கையில, இதை கேட்கறீங்களே நீங்க அதிர்ஷ்டசாலியா இல்ல நான் பேசுறேனே நான் அதிர்ஷ்டசாலியா அப்படின்னு கேட்பேன். நிறைய எங்கெல்லாம் எப்பெல்லாம் பேசுறோமோ ஆலயத்துல பேசும்போதெல்லாம் கேட்பேன் எல்லார்கிட்டயும். கொஞ்சம் பேசி முடிச்சுட்டு கேட்பேன், துவக்கத்திலே கேட்க மாட்டேன். கொஞ்சம் பேசி முடிச்சுட்டு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களே, இதுல யார் அதிர்ஷ்டசாலி, நீங்களா நாங்களா? வழக்கம் போல எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஆஹ் நாங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு அந்த சைட்ல இருந்து பதில் ரொம்ப சத்தமா வரும். சத்தியம் அது இல்ல. நான் ஒவ்வொரு முறையும் நான் பேசும் பொழுதெல்லாம் இந்த உயிர்களுக்காக இறைவன் இங்க உட்கார வச்சு நம்மளை பேச வச்சிருக்காரு அப்படின்னா கொடுத்து வைத்தவன் நான், அதிர்ஷ்டசாலி நான். ஏன்னா அந்த உயிர்களுக்காக பேசுற சாக்குல என் காதுல அது விழுது. இது அறிவிலிருந்து பேசினா அது என்னதாயிடும், மனசுல இருந்து பேசினா அது இறைவனதாயிடும். சத்தியமா இது அத்தனையும் மனதிலிருந்து வருவது. வரும்போதே அப்படியே பக்கம் பக்கமா படிச்சுட்டு வந்து அவங்களுக்கு இதை சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்போட எங்கேயுமே போறது கிடையாது. பெருமானே நீ பார்த்து போன்னு சொல்லிட்டு அவர் கையில கொடுத்துட்டு நடந்து போவேன். ஏன்னா திருவாசகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஒரு என்ன சொல்றது சாபம்னு தான் சொல்லணும். அத்தனை பேரும் தமிழர்களா இருந்தாலும் தமிழ் வார்த்தைகள் சில இதுக்கு பொருள் தெரியாது. அதனால அந்த பொருளை மட்டும் நானும் தான் இருக்கிறதுல ரொம்ப மட்டம் நான் தான், அதுல அந்த தமிழ் வார்த்தைகளுக்கு மட்டும் பொருள் பார்த்துட்டு போயிருவேன். அங்க போய் ஏதாவது தவறா சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆனா உணர்வுபூர்வமாக இறைவன் அங்க என்ன உணர்த்துகிறாரோ அதுதான் இங்கிருந்து வரும். அப்ப அவங்க கிட்ட கேட்கும் போது வருகின்ற பதில், ஐயா நாங்க தான் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லும் பொழுது அது என்னால ஒத்துக்கவே முடியாது. இல்லைங்க, ஏன்னா இதெல்லாம் நானே கேட்காத வார்த்தைகள். அப்படி இருக்கும்போது நான் அங்க உங்ககிட்ட உட்காந்து கேட்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அப்ப நான் தான் ரொம்ப நீங்கெல்லாம் விரும்பி உயிர்களுக்காக எந்த உயிருக்கு பசி இருக்குதோ அந்த உயிருக்கு இறைவன் தேடி வந்து பசியாற்றுகிறான்.
இந்த உயிர்களுக்கெல்லாம் திருவாசக பசி இல்லாம இவ்வளவு தூரம் இது நடக்காது. திருவாசக பசின்றதை விட எப்படி சொல்றது, வெறின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கிறதுனாலதான் இது இவ்வளவு தூரம் வெளியே வந்திருக்கு. இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம். நான் ஒரு ஒரு பதிகங்கள் ஐயா பாடும் பொழுதும் நீங்க பின்வாங்கி பாடும் பொழுது அவ்வளவு ஒரு உணர்வு இருக்கிறத பார்க்கும் பொழுது சத்தியமா இந்த மண்ணுக்கு இந்த திருவாசகம் வருவதற்கு வித்திட்ட அந்த சிவலோக குருநாதருக்கு என்றென்றும் நம்ம வந்து கடமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஏன்னா உலகத்துல ஏதோ ஒரு உயிரை இறைவன் ஒரு சாவி மாதிரி உபயோகிக்கிறான். அந்த சாவி கதவை திறந்து விட்டு போயிடும். உள்ள போய் என்ன வேணுமோ அதை தேட வேண்டியது அந்தந்த உயிர்களுக்கு இறைவனால் கொடுக்கப்படக்கூடிய திருவருள். அந்த திருவருளை ரொம்ப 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 பொறுப்பா அதை கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்கவங்க ஐயா அவரோடு சேர்ந்து நீங்க எல்லாருமே எத்தனை பேருமே ஒருத்தருமே யாரையுமே வந்து இவர் ரொம்பங்க இவர் கம்மிங்கன்னு சொல்ற அளவுக்கு எல்லாம் இல்ல. இங்க நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும், ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சிடணும், நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் அத்தனை உயிர்களுக்கும் இறைவன் வந்து எந்த பேதமும் இல்லாத திருவாசகத்தை அப்படியே ஊட்டி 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 விட்டுருக்காரு. இப்படி இன்னைக்கு வரும்பொழுது இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். திருக்கள்ளில் அப்படின்ற ஒரு ஆலயத்துல திருவாசகம் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு வாரமும். சிவபுராணம் தொடங்கி ஒவ்வொரு பதிகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரிக்கும் இறைவன் அங்க என்ன பொருளை உணர்த்துகிறாரோ அந்த பொருளை பேசிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நாலரை ஆண்டுகளாக பேசிக்கிட்டு இருக்கோம். எந்த திட்டவட்டங்களும் கிடையாது. ஆனா ஐம்பத்தி ஓராவது பதிகம் நாளைக்கு தான் பேச போறேன். ஆனா அதை நான் இப்ப எப்படி உணர்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு முறை நான் ஒவ்வொரு வாரமும் அந்த ஆலயத்துல உட்கார்ந்து பேசும்போது எனக்குள்ள ஒரு நெருடல் இருக்கும். ஐயாக்கு என்னை பத்தி தெரியும், என் பேச்சு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆஹ் சில பேர் அதை விமர்சனமும் பண்ணுவாங்க. நான் அதை பத்திலாம் பெருசா எடுத்துக்க மாட்டேன். ஆனா திடீர்னு எனக்கு ஒரு சில நாள் தோணும், இப்படிலாம் பேசுறோமே, இது சரியா, இது இறைவன் இறைவன் உணர்த்துறதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிடுறோமே, இதெல்லாம் இறைவன் வந்து ஏத்துக்கிறாரா அப்படின்னு கேட்கும் பொழுது என்னைக்கெல்லாம் நான் அந்த மாதிரி சிந்திக்கிறேனோ அன்னைக்கெல்லாம் இந்த போன்ல ஏதாவது அங்க நான் என்ன பேசினேனோ அதனுடைய சாறு வரும். நான் பொதுவா போன்ல யார் பேசுறதையும் பார்க்க மாட்டேன். எனக்கு கொள் என்னுடைய ஆசையே என்ன அப்படின்னா, இந்த ஐம்பத்தோரு பதிகத்துக்கும் இறைவன் எனக்குள்ள இருந்து என்ன கொடுக்குறாரோ அதை பேசணும். யார் சொல்றதையும் நான் சொல்லிடக்கூடாது. அவங்க சொல்றது தப்புன்னு சொல்ல வரல. இறைவா புதுமையா ஏதாவது கொடு, நான் ஏதாவது தெரிஞ்சுக்க கொடு அப்படின்ற ஆசையில அப்படி பேசுவேன். அப்படி திடீர்னு இந்த மாதிரி தோணும் பொழுது ஏதாவது அன்னைக்கு திடீர்னு நம்மளுடைய அந்த அலைபேசியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு நான் என்ன பேசிட்டு வந்தனோ, எதற்காக அந்த தயக்கமோ அந்த ஒரு ஒரு விதமான வருத்தம் வந்ததோ, அந்த வருத்தத்தை வந்து அப்படியே டிக் மார்க் போடுற மாதிரி இருக்கும். இல்ல இல்ல நீ பேசுனது சரிதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி ஏதாவது ஒரு பெரியவங்க ரொம்ப உண்மையா பேசுறவங்க திருவாசகத்தை அவங்க வாயிலிருந்து அதே வார்த்தை நம்ம என்ன பேசணுமோ அதே வார்த்தை வந்துடும். அவங்க பேசுனத இதுக்கு முன்னாடி நான் கேட்டுக்க மாட்டேன், ஆனால் அன்னைக்கு அந்த மாதிரி ஒரு இது வரும். அப்படி ஐயா வந்து திடீர்னு போன் பண்ணி நீங்க இந்த மாதிரி மகம் நட்ச ஆயில்யம் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க இங்க வரணும்னு கேட்கும் பொழுது பட்டுன்னு எனக்கு வரணும் அப்படி வரேன்னு சொல்லல. ஐயா போன் பண்ண உடனே நான் வரேன்னு சொல்லல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முக்கியமான காரணம் யாருக்கும் எந்த சிரமமும் கொடுக்க கூடாது அப்படின்றதுல அடியேன் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமா ஆர்வம் காமிப்பேன். நான் வரேன்னு சொன்னா ஐயா அதுக்குன்னு ஏதாவது ஒரு சில ஏற்பாடுகள் செய்ய வேண்டியதாயிடும், ஐயாக்கு சிரமம் கொடுக்க வேண்டாம், நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். என்ன நினைச்சது ரெண்டு நாளா உங்க நினைப்பு தான், இங்க இருக்கவங்களுடைய திருவாசகம் பேசும் போது இருந்த அடியார்களுடைய நினைப்பு தான். சரி, என்னமோ சிரமமோ ஐயாக்கு வந்து இறைவன் வந்து அப்படி ஒரு ஒரு உணர்வை கொடுத்திருக்காரு அப்படின்னா பரவாயில்ல, அதனால என்னால் ஏற்படுகின்ற பிழையை இறைவன் எப்படியாவது பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட அடுத்த நாள் நான் வரேன் ஐயா அப்படின்னு சொன்னேன்.